ஹலோ மக்களே, welcome to Nimmis Kitchen. இன்னைக்கு நம்ம ஒரு எம்டி சால்னா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது பரோட்டா, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பரோட்டா சால்னா செய்யறதுக்கு நம்ம பார்க்கறதுக்கு முன்னே நம்ம சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் அழுத்திங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எம்டி சால்னா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். இதுக்கு நம்ம ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். இதுக்கு கொஞ்சமாக நிலக்கடலை கொஞ்சமாக போட்டுக்குங்க. பச்சை நிலக்கடலை தான் நான் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, லவங்கம் மூணு, கல்பாசி கொஞ்சோண்டு, மராட்டி மொக்கு ஒன்று, ஏலக்காய் ரெண்டு, அன்னாசிப்பூ ரெண்டு இதழ், பட்டை சின்ன துண்டு ரெண்டு, இதை மட்டும் போட்டுக்கலாம். இது எல்லாமே ஒன்றா போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு இது கூட ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு போட்டுக்குங்க. இது கூட ஒரு துண்டு இஞ்சி. இதையெல்லாம் போட்டு ஒரு பத்து செகண்ட் கொஞ்சமாக கொஞ்சம் ஃப்ரை பண்ணுங்கள். அடுப்பணல கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, கருக விட்டுறாதீங்க. இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை இதை போட்டு ஒரு ஒரு பத்து செகண்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ முந்திரி ஒரு அஞ்சு முந்திரி உடச்ச முந்திரி உடச்சி போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு முந்திரியை உடச்சி நம்ம போட்டு இதையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க கொஞ்சமாக. இப்போ ஒரு கையளவு ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் போடுற மாதிரி இருந்தாலும் பெரிய வெங்காயம் போட்டுக்குங்க. இப்போ ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். இது எல்லாமே போட்டு நம்ம இதுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கருக விடாமல் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் சேர்த்திக்கிங்க. புதினா இலை இருந்தாலும் ஒரு நாலஞ்சு இலை சேர்த்திக்கிங்க, நல்லாயிருக்கும் வாசமாக. இதை போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ சின்ன மூடியாக ஒரு மூடி தேங்காய் நான் போட்டிருக்கேன். இதை போட்டு ஒரு பத்து செகண்ட் மட்டும் வதக்கி விடலாம். ரொம்ப நேரம் வதக்கி விடணுங்கிற அவசியம் கிடையாது. இதை நல்லா வதக்கி விட்டு ஆற வச்சு நம்ம இப்போ அதை அரைச்சிட்டு வந்துடலாம். இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரே ஒரு பிரிஞ்சி இலை மட்டும் போட்டுக்கலாம். பிரிஞ்சி இலை போட்டதும் அடுப்பணல லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் இதை போட்டு ஒரு ரெண்டு கிளறு கிளறி கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். இதை போட்டு ஒரு பத்து செகண்ட் ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ நம்ம அரைச்ச அந்த விழுதை நம்ம ஊற்றிக்கலாம். தேங்காய் விழுதை இதில் ஊற்றிக்கிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு எந்த அளவுக்கு நமக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணியை கலந்துக்குங்க. இப்போ இது நல்லா கலக்கி விட்டு கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விடலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் வைங்க, கொஞ்சம் தண்ணி கொதிக்கட்டும். இது பரோட்டாவுக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். இந்த ஒரு சால்னா நம்ம வச்சிட்டோம் அப்படின்னாவே எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் விட்டு நம்ம இறக்கிக்கலாம். ரொம்பவும் டேஸ்ட்டான சால்னா ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.